Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் மற்றும் KPY பாலா அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம நிறைய நம்ம சேனல்லே வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். இது போக இப்போ ரீசெண்டாக பண்ண ஒரு ரெண்டு உதவியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் KPY பாலா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறுமிக்கு வந்து ஒரு பெரிய உதவி ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். அதேமாதிரி ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஒரு பிசிக்கல் சேலஞ்சர் பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக உதவி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KPY பாலா அவர்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ரீசெண்டாக வந்து அவருமே வந்து நிறைய உதவிகள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஹால் மாதிரி ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் KPY பாலா அவர்கள் வராங்க. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் கையில் இருக்கிற அந்த குழந்தை, அந்த இஸ்லாம் மதத்தில் வந்து அந்த பர்கா அந்த போட்டிருப்பாங்களா, மூஞ்சியை மூடி இருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்குது அந்த குழந்தைக்கு. அப்போ தான் என்ன ப்ராப்ளம் தெரியல அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த இதை கலட்டும் போது, அந்த பர்தாரை கலட்டும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு சைடு ஃபுல்லாகவே முடி எதுவுமே இல்லை. அவங்களுக்கு என்ன இருக்குது அந்த குழந்தைக்கு அப்படின்னா, சிறு வயதிலே வந்து எண்ணெய் வந்து சூடாக இருந்த நிலையில் அந்த பொண்ணு மேலே, அதாவது அந்த குழந்தை மேலே விழுந்திருக்கு. விழுந்ததில் அந்த சைடு ஃபுல்லாகவே இல்லைங்க. காது இது எல்லாமே வந்து இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருந்திருக்கிறாங்க. உடனே தான் இதை அறிஞ்சிக்கிட்ட KPY பாலா அவர்களும் அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாரு. இது என்னோட அமௌண்ட்டு தான், இதை வச்சு இந்த குழந்தைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. அந்த கேமராவில் பார்க்கும்போதே தெரியும் அவங்க அம்மா வந்து ஒரு கண்ணீர் சிந்திய நிலையில தான் நின்று இது பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா அவங்க அப்பாவும் நிறைய இடத்துல வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, எப்படியாவது குழந்தைக்கு வந்து ஒரு சர்ஜரி பண்ணி பழைய நிலைமைக்கு வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து போதிய வசதி இல்லாத காரணத்தினால என்ன ஆயிருக்குன்னா அது வந்து தள்ளி போயிட்டே இருந்திருக்கு. இப்போ KPY பாலா அவர்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் கிடச்சிருக்கு. அதை வச்சு அவங்க அடுத்த கட்ட சர்ஜரிக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. சர்ஜரி முடிஞ்சவொடனே KPY பாலா வந்து அவர்கள் வந்து நான் வந்து பார்க்குவேன், கண்டிப்பாக சர்ஜரி முடிஞ்சவொடனே கண்டிப்பாக வந்து பார்க்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இது போக வந்து பார்த்திங்கன்னா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர்னு சொல்லியிருந்தோம் ஒரு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு. அது என்ன உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அந்த வீடியோவிலே குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இருக்கிற காலத்தில் வந்து நம்ம கைகால் நல்லா இருந்தாலே வந்து நம்மளால் கரெக்டாக உழைச்சி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எதுவுமே கட்ட முடியல. ஆனால் வந்து இதில் என்னென்னா வந்து அவங்க அப்பாவும் பிசிக்கல் சேலஞ்சர் தான், அவங்க அம்மாவும் பிசிக்கல் சேலஞ்சர் தான். ஸோ வந்து இவங்களுக்கு வந்து குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம தான் வந்து உதவி பண்ணுறோம், படிக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தான் அந்த வீடியோவில் இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வராங்க. அவங்க ரெண்டு பேருமே பிசிக்கல் சேலஞ்சர். அவங்களோட பேர் என்னென்னா செல்வம் செல்வி. அவங்க வந்து வராங்க, அந்த குழந்தைங்களும் வராங்க. அந்த குழந்தைங்களுக்கு சிறு வயதுல இருந்தே வந்து லாரன்ஸ் மாஸ்டர் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க உதவி, படிப்பு உதவி எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோவிலே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு குழந்தை வந்து 12th வந்து இப்போ போகிறாங்க, இன்னொரு குழந்தை வந்து 7th படிக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு அந்த வீடியோவிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கான ஃபீஸையும் கொடுத்து நல்லபடியாக படிங்கம்மா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்து வந்து அவங்க பேரண்ட்ஸ் மற்றும் அந்த குழந்தைங்க இரு குழந்தைகளும் வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எப்போவுமே வந்து ஜீசஸை தான் வழிபடுவோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் தான் நாங்கள் வழிபட்டுட்டு இருக்கோம், அவங்கள தான் வந்து நாங்கள் கடவுளாக நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி வந்து அவர் நல்லா ஆரோக்கியமாக இருந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணணும், நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ரெண்டு பேருமே நிறைய உதவிகள், எக்கச்சக்க உதவிகள் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பண்ண உதவிகள் வந்து இப்போ பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ ஒன்று பார்க்கும்போது என்னென்னா, ஒரு பைலட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. பைலட் மீன்ஸ் அவங்க அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ அவங்க வந்து பைலட்டாக வந்து அவங்க முன்னாடி நின்னாங்க. அது ஒரு இன்டர்வியூவில் பார்த்த விஷயம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தவங்களோட வாழ்க்கையை வந்து அப்படி மாற்றி கொடுக்குற ஒரு விஷயத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு பேப்பர் அதில் பார்த்தது தான் என்ன அப்படின்னா, இவங்க வந்து தொடர்ந்து வந்து விஜய் அவர்களோட கட்சியிலையும் வந்து இணைந்து இந்த மாதிரி வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரதா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது பேச்சுவார்த்தையிலையும் போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்க கட்சியில் இல்லாத போதே பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் வந்து மக்களுக்கு தேடி தேடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கட்சிகள் வந்து கரெக்டான ஒரு உடன்பாடு, ரெண்டு பேரோட எண்ணங்களும் ஒரே மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இணைஞ்சுது அப்படின்னா இதோட விஷயங்கள் வந்து நம்ம நல்லாவே பார்க்கலாம். நிறைய பேருக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும், நல்ல நலத்திட்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க நம்மளோட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம சேனலில் ஒரு கமெண்ட் ஒன்று தெரியப்படுத்துங்க. முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.